ஒரு பூவுக்கு தான் வள்ளுவர் சொல்லுகிறார், அந்த பூவை மோந்து பார்த்தாலே வாடி போடுமா. அது மாதிரி நம்ம வீட்டுக்கு வர்றவங்கள நம்ம நல்ல சிரிச்ச முகத்தோட வாங்கன்னு கேட்டால் தான் அது வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லைங்காட்டி பார்த்துட்டு குனிஞ்சினோம்னா என்ன, அவ்வளோதான், உறவு விட்டு போடும், ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகிடும். என்ன சரிதானே? இது என்னத்துக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஒருத்தவங்க நம்மளுக்கு பத்திரிக்கை கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், கல்யாணத்துக்கு இல்லை பால் காய்ச்சறதுக்கு எல்லாத்துக்கும் எதுக்கோ ஒன்று கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, அன்றைக்கே போய் அந்த ஃபங்க்ஷனில் இருந்துட்டு சாப்பிட்டு வந்தால் தான் உண்டு. இல்லை ஒரு மக்கியா நாள் போனோன்னு வைங்களேன், கண்டுக்க மாட்டாங்க. ஏதோ கடன் கொடுக்க வந்தவங்களாண்ட காசு வாங்குற மாதிரி வாங்கி போட்டுன்னு பேசாத பேசாத இருப்பாங்க. அதான் ஆச்சரியமாக இருக்கும். இல்லை பேசுனா கூட ரெண்டு வாய் பேசுனா கூட குறைஞ்சி போடும். நான் பார்த்துக்கிறேன் நிறைய. கல்யாணத்தன்னைக்கு போவாத, மறுநாள் போகிறேன். போக சொல்ல அந்த அம்மா உட்காந்து மீன் குழம்பு ஊற்றி சோத்தை பிசைஞ்சு அடிச்சுக்கினுக்குது. நான் என்ன பண்ணேன், போனேன். அப்படியே நிமிர்ந்து பார்த்துச்சு, சிரித்தேன். ஒன்றும் சொல்லலை. அப்பாலாம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்கெலாம் யாராவது மறுநாள்லாம் மக்கியா நாள்லாம் வந்தாக்கா என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்டூலில் எடுத்து போட்டு அவங்க உட்கார்றதுக்கு சேர் இருக்கும், அவங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு அது மேலே க கூல்ட்ரிங்க் ஊற்றி ஒரு டம்ளரில் வச்சு ஒரு நாலு பிஸ்கட்டு ஒரு தட்டில் வச்சு கொடுத்துருவோம். அவங்க அவங்க சாப்பிட்டு மு துண்ணு முடிக்கிற வரைக்கும் நாங்கள் எங்கள் அந்த பக்கம் போயிடுவோம். அதில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். அப்பாலைக்கே அவங்க சாப்பிட்டு முடித்த பிறகு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டா என்னான்னு போனாக்கா நம்ம கையிலையே மொய்யை கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த தட்டில் வச்சுடுவாங்க. இப்படி செய்வாங்க. இதுங்க என்னென்னா போனால் என்னான்னு கூட கேட்க மாட்டேங்குது. ஒரு வீட்டுக்கெல்லாம் பால் காய்ச்சின வீட்டுக்கு காலைல பால் பால் காய்ச்சி இருக்குது, மத்தியானமாக போனால் உட்கார சொன்னாங்க, உட்காந்தாச்சு. அப்பாலைக்கு ஒன்றும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. இந்த பைசா கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, வாங்கின்னு பெசாதக்கிறாங்க. நாங்கள் போயிட்டு வரணும் எழுந்தாக்கா, இல்லை இருங்க கொஞ்ச நேரம் அப்படி என்ன இருக்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அவங்களும் பேசாத இருக்கிறாங்க. மறுபடியும் போயிட்டு வரோன்ட்டு எழுந்திரிச்சா இருங்க அப்படின்றாங்க. ஒன்றும் தெரியல. அப்பாலைக்கா உள்ளே போய் ஒரு தட்டில் ஒரு நாலு டம்ளரில் பசு தண்ணி ஊற்றி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. நல்லா தமாஷா இருக்குதுல்ல. எங்கள் வீட்டில் இல்லை அந்த தண்ணி. நான் ஒரு கூல்ட்ரிங்க் பாட்டிலு வாங்கினா கூட வா கெட்டு போடும். ஐயோ, இத்த சொல்லின்னு இருக்கிறப்போ எனக்கு என்னன்னா, இன்னைக்கு ஒரு டிவியில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன், அதான் ஞாபகம் வந்தது. என்னன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு கல்யாணம் காது குத்துக்கு நூறு ஐட்டம் வைக்கிறாங்களாம் இலையில. ஒருத்தர் சொன்னார் நூறுக்கு மேலவே வ வச்சோம், நூற்றி மூணு வச்சோன்னாரு. ஒரு எம்மாம்பெரிய இலையா இருந்தால் கூட நூறு ஐட்டம் வச்சாக்கா த த தவளை வைக்கலாமா? அது என்ன மோந்து பார்த்துக்கிறதுக்கா? நல்லா போனோமா சிரித்து வரவேற்பு தந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டு அனுப்புறது. ஒரு எதுனா ஒரு ஐட்டம் வச்சா கூட சந்தோஷமாக மன நிறைவாக இருக்கும். ஒரு பிரியாணி, ஒரு முட்டை, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் முடிஞ்சுது. அல்ல நான் கண்டி ஒரு சாம்பார், ரசம், பொரியல், மோர், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அப்பளம், பாயசம் முடிஞ்சுது. இதை விட்டுட்டு நூறு வைக்கிறது, இரநூறு வைக்கிறது இல்லை என்ன இது? என்னென்ன ஐட்டம் சொல்கிறாங்க தெரியுமா? பாவக்காய் ஒன்று தான் சொல்லலை. ஏன்னா நல்ல காரியம் நடக்கிற வீட்டில் பாவக்காயில் எதனா செய்யக்கூடாதுன்னுவாங்க. அத்தனால் வாயை இலக்கியதில்ல அத்தை அரைச்சி அல்வாவாம். மாடுங்க துண்ணுட்டு போகும் பாவம், அதுங்க கவரெல்லாம் துண்ணுட்டு திரியுது. ஒரு இலையை வெட்டி மாடுக்கு போட்டால் கூட புண்ணியம். அத்தையும் விடாத அரைச்சி நம்ம அதில் சோறு துண்ணாலே போதும். அதில் இருக்கிற குணமெல்லாம் மருத்துவ குணமெல்லாம் நம்மளுக்கு சேரும்னு சொல்லுவாங்க. அத்தையும் விடாத அரைச்சி அது அதில் இனிப்பை போட்டு நெய் போட்டு அதெல்லாம் துண்டுறதுக்கு ஆகுமா? ம் இளநீ இளநீ இட்லி ஏற்கனவே கேட்டு கே கேட்டுருக்கிறேன் நான். இளநீ இட்லி, இளநீ தண்ணியை ஊற்றி இட்லியில் இட்லி அவிக்கிறதாம்மா. நல்லா வெயிலில் மூட்டை தூக்குறவனுக்கு ஒரு இளநீ வாங்கி கொடுத்தா கூட புண்ணியம். அந்த காலத்தில் அம்மா போட்ட வீட்டுக்கெல்லாம் இளநீ தான் வாங்கி கொடுப்பாங்க சொந்தக்காரங்க. அது அந்த வயிற்று புண்ணாவாத செய்யுமா, சாப்பிடாத கிடப்பாங்க, வயிறு புண்ணாவாத இருக்குன்னு சொல்லிட்டு இளநீ வாங்கி கொடுப்பாங்க. இந்த இட்லியில் போய் இட்லி மாவில் இளநியை கலந்து அத்தை இட்லி ஊற்றுறது, அது இன்னத்துக்கு? அது வெந்து வீணாக தானே போகும். இன்னத்துக்கு ஊற்றுறீங்க? அந்த இளநியோட டேஸ்ட்டு இருக்குமான்னு கேட்டால் இல்லை, இருக்காது. அப்போ என்னத்துக்கு ஊற்றுறீங்கன்னா சாஃப்டாக இருக்குமா. அதில் ஒருத்தர் சொன்னார், நாங்கள்லாம் அரிசி உளுந்து இவ்வளோ வெந்தயம் போடுவோம், அவ்வளோதான் இட்லி சாஃப்டாக இருக்கணும். அதுதான் வாஸ்தவம், அதுதான் உண்மை. இல்லைன்னா இந்த ஒரு கொட் ஆமணக்கு கொட்டைன்னு சொல்லுவாங்க, அத்தை போடுவாங்க. அது நான் பார்த்துக்கிறேன். அத்தை ஊற வச்சு அத்தோடு அரைப்பாங்க, இட்லி புஸ் புஸ்ஸுன்னு இருக்கும். இட்லியில் போய் இளநியை ஊற்றிட்டு நார்மலாக ஒரு இட்லி கடையில் எட்டு ரூபா இட்லி, நாலு இட்லி வாங்கினா இருபத்தெட்டு ரூபாயா? நாலு இட்லி எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு ரூபா. ஐயோ வாணாம், மூணு இட்லி போதும் ஆன்னு சொல்லிட்டு வாங்கி துண்டுறோம். நாளைக்கு பந்தாக்குன்னா ஒருத்தர் அங்கே போய் இளநீ இட்லி இருக்குன்னு கேட்டாருன்னு வைங்க, கடைக்காரருக்கு என்ன ஆகும்? ஐயோ எவனோ இது இளநீ இட்லி போட்டலாம் போட்டான் போலக்குது, இங்கே வந்து கேட்குறாங்க. இல்லைன்னு சொன்னாக்கா நம்ம கடையில் போனி ஆகாதுன்னு சொல்லிட்டு நாளைக்கே அவர் இளநீ இட்லி போட்டாருன்னு வைங்க, ஒரு இட்லி பாஞ்சு ரூபான்னு விற்பார். கட்டுப்படி ஆகுமா நமக்கெலாம்? நாங்கள் கொடுமையாக இருக்குது. என்னென்னத்துலேயோ என்னென்னமோ செய்கிறாங்க. இந்த ஒன்று ப டவுனில் பட்டணத்தில் இருக்கிற பசங்களெல்லாம் கேட்டு பாருங்களேன், தென்னங்குருத்து துண்ணுருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு தெரியாது. தென்னங்குருத்தில் பொரியலாம். அத்தை அப்படியே பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தா எவ்வளோ நல்லது தெரியுமா? பழக்கி இருக்கணும் முதல்ல. இப்போ வந்துன்னு தென்னங்குருத்து பொரியலாம். நான்லாம் பனங்குருத்து சாப்பிட்ருக்குறேன். தோப்பாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். அந்த தோப்பு வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அது வந்து இப்போ பார்த்தா பொரியல் கிரியல் அப்படின்னு அப்போ என்னென்னமோ சொன்னாங்கப்பா. அது அதை வந்து நம்ம இந்த மாதிரிலாம் செய்து சாப்பிட்டதே கிடையாது. அதை ஒன்று ஒன்றையும் வேறு வேறையோடு சேர்த்து ஒரு ஒரு பொருள் இருக்குதுனாக்கா அது இன்னொரு பொருளோடு அதை சேர்க்கக்கூடாது, அது வந்து பிரச்சனையை உண்டாக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது என்னன்னே கிடையாது. அத்தை வச்சு அத்தை செய், இத்தை வச்சு இத்தை செய்யின்னு சொல்லிட்டு ஒரே நீங்கள் இந்த நிகழ்ச்சி பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஐட்டமும் ஒரு இடத்துல இருந்து வந்துக்குது. அத்த எல்லோரும் வந்து சாப்பிட்டு பார்த்து இது நல்லாக்குது, இது நல்லாக்குது. இளநீ இட்லி சாப்பிட்டப்போ அது தெரியவே இல்லைன்றாங்க. அப்புறம் அல்வா, வாழை வா வாழை இலை அல்வா துண்ணுட்டு அதுலேயும் ஒன்றும் அந்த வாசனை இல்லைன்றாங்க. அப்போ என்னத்துக்கு அதில் இருக்கிறது என்ன? இனிப்பும் சுகரும் நெய்யும். இது என்னத்துக்குங்க? நம்ம சாப்பிடாத எத்தனையோ பொருள்கள் இருக்குது. அதெல்லாம் வாங்கி பசங்களுக்கு கொடுத்து பழக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வயிற்றுக்கு இதுவரைக்கும் நம்ம துண்ணாததெல்லாம் துண்ணுட்டு சும்மா வாய்க்கு தான் அது இதுவாக இருக்குமே தவிர வயிற்றுக்கெல்லாம் நல்லது, உடம்புக்கு நல்லது கிடையாது. நான் நான் சொல்கிறது சரியா தப்பாக சொல்லுங்கள். கௌரவத்துக்கெல்லாம் போடுறதுக்கு பதிலாக புண்ணியத்துக்கு எதுலையாவது போட்டால் நல்லது.